உலகின் பல பகுதிகளிலும் நம்மை ஆச்சரியப்படுத்தும் வகையிலான தொழில்நுட்ப சாதனைகள் நிகழ்த்தப்பட்டு வருகின்றன. அவற்றுள் செயற்கை விவேகம், அதாவது A I தொழில்நுட்பமானது அசுர வேகத்தில் வளர்ந்து வருகின்றது. அதற்கமைய இலங்கை தமிழ் தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக A I தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இலங்கை ரூபவாஹினி கூட்டுத்தாபனமானது சாதனை படைத்துள்ளது. இலங்கை ரூபவாஹினி கூட்டுத்தாபனத்தின் தமிழ் செய்தி பிரதானியும் நேத்ரா தொலைக்காட்சியின் பிரபல்யமான செய்தி வாசிப்பாளருமான சி பி எம் சியாம் மற்றும் பிரபல பெண் செய்தி வாசிப்பாளரான தீபதர்ஷினி ஆகியோரால் கடந்த வெள்ளிக்கிழமையன்று இரவு நேர செய்தி முழுமையாக A I தொழில்நுட்பம் மூலம் தமிழில் வாசிக்கப்பட்டது. இது இலங்கை தொலைக்காட்சி வரலாற்றில் மிக பெரும் வரலாற்று சாதனையாக கருதப்படுவதுடன் ஏராளமானோரால் இலங்கை ரூபவாஹினி கூட்டுத்தாபனத்திற்கும் நேத்ரா தொலைக்காட்சிக்கும் பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளது.
நாட்டின் பொருளாதாரத்தில் முதுகெலும்பாக விளங்கும் தேயிலை பயிர்ச்செய்கையை மிகவும் அர்ப்பணிப்புடனும் வெறுப்புடனும் ஆங்கிலேயர் காலம் தொடக்கம் தோட்டத் தொழிலாளர்கள் பரம்பரை பரம்பரையாக மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதில் பாசிக்குடா கடற்கரை உலக புகழ்பெற்ற கடற்கரைகளில் தனிச்சிறப்புகளை கொண்டதாக விளங்குகின்றது.
டயனா கமகேயின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடமானதை தொடர்ந்து முஜிபுர் ரஹ்மான் இன்று பாராளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.